இந்த அகரம் அலுமினி அசோசியேஷன் எதுக்காக ஃபார்ம் பண்ணோம்னா, லைக் இது என்னன்னா பேசிக்கலி லைக் எங்களோட அலுமினிஸ் எல்லாருமே ஒரே கூட்டமைப்பில் இருந்து எங்களால் முடிஞ்ச முன்னெடுப்புகளை நம்ம அலுமினிஸ்க்கும் நம்ம அகரமுக்கும் நம்ம சமூகத்துக்கும் எந்த விதத்தில் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு பேசிக்கான ஐடியாஸில் தான் இந்த அசோசியேஷன் வந்து ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் நிறைய அப்ஜெக்டிவ்ஸ், நிறைய நோக்கங்களோட இந்த விஷயங்கள் வந்து முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதில் ஒரு சில மா ஒரு சில முக்கியமான முன்னெடுப்புகளை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அதை வந்துட்டு சுரேஷ் வந்து ஷேர் பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுரேஷ். ஸோ அகரத்தின் விதை திட்டத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினாம் பதினைந்தாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவன் நான். ஸோ இன்றைக்கி ஒரு ஐடி கம்பெனியில் சீனியர் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அகர அகரம் அலுமினி அசோசியேஷன் அல்லது அகரம் முன்னாள் மாணவர் சங்கம், இதோட நோக்கங்கள் ரொம்ப ரொம்ப நோக்கங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான மூன்று நோக்கங்களை இங்கே நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். முதல் நோக்கமாக நாங்கள் பார்க்குறது வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ். ஸோ இன்னுமே சரியான மருத்துவ வசதி சென்றடையாத பல குக்கிராமங்களும் மலை கிராமங்களும் இருக்குது. ஸோ அங்கே எங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவிகளை தரணும்னு நினைக்கிறோம். அதுவும் இந்த அகரம் மூலமாக படித்து இன்றைக்கி பல இடங்களில் பல நிலைகளில் டாக்டராகவும் நர்ஸாகவும் பல கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் டெக்னீஷியன்ஸாகவும் இருக்கிற அகரம் முன்னாள் மாணவர்களை வைத்து, இது முதல் விஷயம். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து ஸோ அகரமில் நான் முன்ன சொன்ன மாதிரி பல துறைகளில் பல நிலைகளில் நிறைய மாணவர்கள் இருக்காங்க. வேலையில் இருக்காங்க, சில பேர் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்காங்க, சில பேர் ஒரு மேனேஜர் லெவலில் இருக்காங்க. ஸோ இவங்க மூலமாக அகரமில் படிக்கிற மாணவர்களுக்கும் சமூகத்துக்கும் நம்மளால் திருப்பி என்ன தர முடியும் அப்படிங்கிறத நோக்கமாக வச்சுக்கிட்டு, ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற டெக்னிக்கல் ஸ்கில்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு டாக்டர் இருக்காங்கன்னா அவங்க அவங்கக்கிட்ட இருந்து ஒரு கன்சல்டேஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை அகரம் மாணவர்களுக்கும் அகரம் சார்ந்த எல்லாருக்கும் இந்த சமூகத்திற்கும் தரணும்னு ஆசைப்படுறோம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், பப்ளிக் ஈவெண்ட்ஸ் மூலமாக அகரமுக்கு புதிய வாலண்டியர்ஸை கொண்டு வர்றது. இந்த கல்விங்கிறது மிக எட்டாத கனியாக இன்னும் பல இடங்களில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இப்போ நாங்கள் ஒரு மலை கிராமங்களில் போய் ஒரு தேடல் பண்ணோம் ஆக்சுவலாக இந்த செலெக்ஷன் ப்ராசஸில். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இன்னுமே இருக்காங்க. ரொம்ப ரோடு வசதி இல்லாமல் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அகரமும் அகரம் அலுமினி அசோசியேஷன் அதுக்காக நிறையா முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. ஸ்டில் எங்களுக்கு இன்னுமே நிறைய வாலண்டியர்ஸ் தேவைப்படுறாங்க. அதுக்காக சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் மூலமாக புதிய தன்னார்வலர்களை அகரம் உள் இணைய வைத்தல், இந்த மாதிரி மூணு மெயினான விஷயங்கள் வச்சுருக்கோம். சப்போஸ் நான் நான் ஒரு பொதுவான ஜனமாக இருக்கேன், எனக்கும் அகரம்ல தொடர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை எனக்கும் இந்த இந்த அகரமோட செலெக்ஷன் ப்ராசஸ்லையோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா தாராளமாக வரலாம். ஸோ அது உங்கள் டைமாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷனாக இருக்கலாம், இல்லை என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். பட் நிறையா பசங்க இந்த மாதிரி நிறையா பசங்க இன்னும் வாய்ப்புக்காகவும் உதவிக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவியை நம் நாம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டுட்டு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
Good evening all. My name is Sathyapriya. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் எத்திராஜ் காலேஜில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன். என்னோடய அம்மா அப்பா ரெண்டு பேருமே பிளைண்டு, நானும் பிளைண்டு. நான் வந்து Chennai Little Flower Convent Higher Secondary School for the Visually இம்பேர்டில் படிச்சிருக்கேன். Thank you Sri Sivakumar sir Charitable Trust and Agaram Charitable Trust. Thank you sir, thank you so much for your wonderful award.
ப்ளஷர்மா, ப்ளஷர்மா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
Thank you sir.
உட்காந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
From Manipur. Uh, tonight, I would like to share something about Manipur. Um, as my state has been under a war since two thousand twenty-three, there is a lot of violence and suffering all that time. Uh, I belong to the Kuki-Zo tribes, and we are all suffering a lot. If not for this violence, I would have been studying in a college in Manipur itself. I'm going grateful. I'm grateful to be studying here, but many students from Manipur have dropped out of their schools and college. They can't afford an education. They can't even live a normal life. Um, thousands are in relief camps, not being able to afford even basic food. I'm praying for, the, for peace to return to Manipur as soon as possible. I hope this war ends soon, so that the future of many students like me is not lost. Please pray for us. I'm, thank you, I'm thankful for this opportunity. Thank you so much.
Girls ஸ்கூலில் படித்தேன். இப்போ வந்து பிஏஎல்எல்பி கோயம்புத்தூர் லா காலேஜில் படிக்கிறேன். இதுக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷனும் சிவகுமார் சாரோட சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் எனக்கு வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் கண்டிப்பாக ஃபைவ் இயர்ஸ் கழித்து உங்கள் கூட சேர்ந்து எல்லாருக்கும் இதே மாதிரி சர்வீஸ் பண்ணுவேன், கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். Thank you எல்லாருக்கும், thank you.